தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது சித்திரை மாதத்தின் முதல் நாளில் கொண்டாடப்படும் ஒரு அற்புதமான விழா அப்படின்னே சொல்லலாம். ஏப்ரல் 14ஆம் தேதி நம்ம கொண்டாடவிருக்கும் இந்த சித்திரை மாத முதல் நாளன்னைக்கு சமையலில் சேர்க்கப்படும் 6 சுவை உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு காலையில் எழுந்து நீராடி வீட்டில் விளக்கேற்றி வணங்கிவிட்டு அதற்கு பிறகு கோவிலுக்கு சென்று வருவது அவங்களுடைய அன்றாட வழக்கம். எல்லாருமே இந்த தமிழ் புத்தாண்டில் நல்லதே நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் முழுவதுமே ரொம்பவே சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. எல்லாருடைய வீட்டிலும் மதிய சாப்பாடு அப்படிங்கிறது ரொம்பவே பிரமாதமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். வாழை இலை போட்டு உப்புல ஆரம்பித்து கடைசியில் இனிப்புக்கு பாயசம் வரை எல்லாமே பிரமாதமாக அற்புதமாகவே இருக்கும். இதில் 6 சுவைகள் இனிப்பு, புளிப்பு, கசப்பு அப்படிங்கிற சுவைகளில் வைத்து எல்லாருமே அசத்துவார்கள். 6 சுவைகளும் அந்த இலையில் இருக்குமாறு பார்த்துக்குவாங்க. அந்த 6 சுவைகள் என்னென்ன அப்படிங்கிறதையும் அந்த 6 சுவை உணவுகள் என்னென்ன சேர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாழ்க்கையும் இனிப்பு, புளிப்பு, கசப்பு, துவர்ப்பு இப்படி எல்லாம் கலந்த கலவை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து அதை நம்ம ஏற்றிக்கொள்ளும் மனப்பக்குவம் நமக்கு வர வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த உணவின் தாத்பரியம் அப்படின்னே சொல்லலாம். இது தவிர 6 சுவை உணவுகள் இந்த சித்திரை முதல் நாளன்னைக்கு என்னென்ன தயார் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். தமிழ் புத்தாண்டில் கனி காணுதல் அப்படிங்கிறத காலையில் கண் விழித்ததுமே அந்த கனி காணும் நிகழ்வு நிகழ்ந்த பிறகு பார்த்த பிறகு வீட்டில் போய் எல்லாம் குளிச்சுட்டு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றி தீபமேற்றி வழிபாடு செய்துவிட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்து அன்னைக்கான மதிய உணவை தயார் செய்ய ஆரம்பிப்பாங்க. அப்படி அன்னைக்கு நாளில் சமைக்க வேண்டிய மிக மிக முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதலாவதாக வருவது புளிப்பு, இனிப்பு, சிறிது கசப்போடு இருக்கக்கூடிய அந்த மாங்காய் பச்சடி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த சமையலில் இடம்பெற வேண்டிய மிக மிக முக்கியமானது. மாங்காய் சீசன் இந்த மாதத்திலிருந்து ஆரம்பிக்கும் அப்படிங்கிறதுனால அதனை உணவாக செய்வது வழக்கமான ஒரு விஷயம். கொஞ்சம் புளிப்பு கூடிய இனிப்பு சுவை கொண்டது அப்படிங்கிறதுனால தான் தமிழ் புத்தாண்டு உணவுகளில் இடம்பெற வேண்டிய மிக மிக முக்கிய உணவு இது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இனிப்புக்கு என்ன செய்வாங்கன்னு பார்த்தோன்னா, பருப்பு பாயாசம், வெல்லம் தேங்காய்பால் கொண்டு தயாரிக்கப்படும் பாயாசம் ரொம்பவே இனிப்பான சுவையோடு இருக்கும். அதோடு சேர்ந்து செய்யப்படும் மிக மிக முக்கியமானது என்னன்னு பார்த்தோன்னா தக்காளி ரசம். இந்த தக்காளி ரசத்தை இறக்கி வைக்கும் பொழுது அதில் கொஞ்சமாவது வேப்பம் பூவை கலப்பது அப்படிங்கிறது கசப்பிற்கு அந்த சுவையை ஊக்குவிக்கும் ஒரு அற்புதமான ஒரு சுவையாகவே சொல்லப்பட்டிருக்கு. தக்காளி ரசத்தில் வேப்பம் பூவை கலந்து அந்த கசப்பு துவையும் துவர்ப்பு சுவையும் சேர்ந்த அந்த தக்காளி ரசத்தை அன்று சமையலில் சேர்ப்பது மிக மிக ஒரு முக்கியமான விஷயம். அடுத்த அறுசுவை என்ன சேர்ப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா பருப்பு வடை. பருப்பை நல்லா ஊற வைத்து கரகரன்னு பதத்தில் அரைத்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து எண்ணெயில் பொரித்து வைக்கப்படும் ஒரு உணவு தான் இந்த பருப்பு வடை. அடுத்ததாக செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான உணவு அப்படின்னு பார்த்தோன்னா மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்த சாம்பார். மிக சரியான ஒரு கூட்டாக இந்த சாதத்திற்கு ஏற்ற ஒரு உணவாக இந்த சாம்பார் இருக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா கோடை காலத்தின் துவக்கம் அப்படிங்கிறதுனால உடலை குளிர்ச்சியாக வைத்துக்கொள்வதற்காக இந்த நீர் மோர் அப்படிங்கிறது தயார் செய்யப்படுது. மோரில் பச்சை மிளகாய், இஞ்சி, உப்பு சேர்ந்து கொஞ்சமாக சீரக பொடி சேர்த்து பரிமாறுவது இந்த அறுசுவை உணவில் இடம்பெற வேண்டிய முக்கியமான ஒரு விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த 6 சுவை உணவுகள் கண்டிப்பாக நாளைய சமையலில் இடம்பெறணும் அப்படிங்கிறது காலம் காலமாக பழகி வரும் வழக்கம். நாமும் இந்த சமையலை நாளை தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு செய்து தமிழ் புத்தாண்டை இனிவே வரவேற்கலாம். மகிழ்ச்சியோடும் சந்தோஷமாகவும் வாழலாம். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.